நண்பர்களுக்கு வணக்கம். படித்ததில் பிடித்தது தமிழ் சிறுகதைகள். தனத்துக்கு மூன்றாவது முறையும் பெண் குழந்தைதான் பிறந்தது. பிறந்த குழந்தையை அணைத்து கொண்டு அழும் மனைவியை சமாதானப்படுத்த முடியாமல் விழித்தான் செந்தில். தனம், இப்படி ஓயாம அழாத புள்ள, மனசுக்கு கஷ்டமா இருக்குமா? நம்ம புது பாப்பாவா பாரு, ரோசாப்பு கணக்கா கொள்ள அழகு. குழந்தையை ஆசையாய் தொட்டு பார்த்தான். என்னையா உனக்கு விளையாட்டா இருக்கா? இந்த முறை நீ ஆம்பளை பிள்ளையோட தான் வரணும். பொட்டை பிள்ளைய தூக்கிட்டு வந்தியானா வீட்டிலையே சேர்க்க மாட்டேன்னு உங்கள் அம்மா சொல்லிட்டே இருந்தாங்களே. இன்னைக்கு மத்தியானம் இங்கே ஆஸ்பத்திரிக்கு வரும்போது கூட அப்படித்தானே சொல்லி அனுப்புனாங்க. அழுகையினூடே தனம் புலம்பினாள். நீ கவலைப்படாதேம்மா தனம், எனக்கு நீ வேணும். நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. நான் காலையிலேயே வீட்டுக்கு போய் அம்மா கிட்ட பேசிக்கிறேன். இப்போ நீ நல்லா நிம்மதியாக தூங்கு என்று சொல்லி தானும் ஆஸ்பத்திரி வராண்டாவில் போய் படுத்தான். வீட்டுக்குள்ளே நுழையும் போதே ராணியும் வேணியும் ஓடி வந்தனர். அப்பா அப்பா, எங்களுக்கு தம்பியா தங்கச்சியா? என்ன பாப்பா பிறந்திருக்கு? அம்மாவும் குட்டி பாப்பாவும் எப்ப வருவாங்க? அம்மாவிடம் எப்படி சொல்வதுன்னு பயந்து கொண்டே வந்த செந்திலுக்கு குழந்தைகளின் உற்சாகம் தைரியத்தை கொடுத்தது. கண்ணுகளா, நம்ம வீட்டுக்கு உங்க மாதிரியே தங்கச்சி பாப்பா வரப்போகுது. நாளை மறுநாள் அம்மாவும் குட்டி பாப்பாவும் வந்துடுவாங்க. எதிர்பார்த்தபடியே சமையலறையில் வேலையாயிருந்த அம்மா ஆளுக்கு ஓடி வந்தாள். என்னடா சொல்ற, இந்த வாட்டியும் பொம்பளை புள்ளதானா? எனக்கு அப்பவே தெரியும் அவ வயிற்ற வச்சு பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும்னு. அதான் ராத்திரி 2-3 வாட்டி அந்த மனுஷன், அதான் உங்கள் அப்பா ஃபோன் செஞ்சப்பெல்லாம் எடுத்து விஷயத்தை சொல்லாமல் பம்மிக்கிட்டு கிடந்தையாக்கும். இப்போ என்ன, நான் தான் முன்னமையே சொல்லிட்டேன் இல்லை, ஆம்பளை பிள்ளைய பெத்தாத்தான் அவ இந்த வீட்டுக்கு வரலாம்னு. மூணாவதையும் பொம்பளையா பெற்று வச்சிருக்கா. நான் சொன்னபடி அவங்க 2 பேர்த்தையும் அவங்க அப்பா வீட்டில் கொண்டு விட்டுட்டு வந்துரு. தங்கராசு காருக்கு சொல்லிடு, உன்னோட ஆட்டோல வேண்டாம். கொஞ்சம் கூட மனுஷத்தன்மையே இல்லாமல் அம்மா பேசினாள். செந்தில் கோபத்தை அடக்கி கொண்டான். அம்மாவை எதிர்த்து அவனால் பதில் பேச முடியாது. அம்மாவின் வளர்ப்பு அப்படி. அதற்குள் ஸ்கூலுக்கு போக தயாராய் நின்று கொண்டிருந்த வேணி ராணி இருவரையும் தன்னுடைய ஆட்டோவில் உட்கார வைத்துவிட்டு உள்ளே வந்தான். தைரியத்தை வரவழைத்து கொண்டு அம்மாவிடம் பேச ஆரம்பித்தான். ஏம்மா, பெண் குழந்தை பிறந்ததுக்கு என் மனைவி என்னம்மா செய்வா? பாவம், எதுக்காக அவங்க அப்பா வீட்டில் கொண்டு போய் விடணும்? அதெல்லாம் என்னால் முடியாது. நான் நம்ம வீட்டுக்கு தான் கூட்டி வருவேன். மகனுக்கு கோபம் வருகிறது என்று தெரிந்ததும் அவனை தாஜா செய்வது போல பேச ஆரம்பித்தாள் அம்மா. நம்ம வம்சம் தழைக்க ஒரு ஆம்பளை பிள்ளை வேண்டாமாடா ராசா?
அதுக்கு தான் சொல்கிறேன், அவளை அவங்க அப்பா வீட்டில் விட்டுட்டு அவள் உறவை அத்துக்கிட்டு வந்துடுன்னு. என் சித்தப்பாரு பேத்திய உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். அம்மா பேசுவதை கேட்க முடியாமல் செந்தில் காதுகளை பொத்தி கொண்டான். அவனையும் மீறி முதல் முறையாக அம்மாவிடம் ஆத்திரமாய் கத்தினான். நிறுத்துமா, விட்டா ரொம்ப தான் ஓவரா பேசுற. பெரிய சமஸ்தானம் பாரு நம்ம வீடு, ஆண் வாரிசு இல்லாம அழிஞ்சு போக. எனக்கு என் தனம்தான் வேணும். எங்கள் 3 பொண்ணுகளையும் நாங்கள் உழைச்சி படிக்க வச்சு வளர்ப்போம். என்ன மாதிரி ஒரு ஆட்டோ டிரைவரோட பொண்ணு தான் கஷ்டமான ஆடிட்டர் பரீட்சையில் இந்தியாவிலேயே முதல் மாணவியாக வந்திருக்கா. அதுவரை மனைவிக்கும் மகனுக்கும் நடந்த வாக்குவாதத்தை கவனித்து கொண்டிருந்த அண்ணாமலை மகனுக்கு சப்போர்ட்டாக பேசத் தொடங்கினார். பகவதி, என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? பொண்ணோ ஆணோ ஆண்டவன் கொடுத்ததை சந்தோஷமா ஏத்துக்காம ஏன் இப்படி அக்கிரமமா பேசுற? நீயும் ஒரு பொம்பளை தானே? மருமக பொண்ணு ரொம்ப நல்லவ, மகன் அவன் மேல உசுரா இருக்கான். அவங்கள பிரிச்சு பாவத்தை கொட்டிக்காத, நல்லா அனுபவிப்ப. பெரிய முனிவரோ சாபம் கொடுக்கிறீரே, வாயை மூடிட்டு போயா. இந்த பாருடா மகனே, நான் சொன்னா சொன்னதுதான். ஃபோன் போட்டு எங்கள் சித்தப்பாரு மகன்கிட்ட நாளை மறுநாள் சம்மந்தம் பேச வர சொல்ல போகிறேன். நீ மட்டும் நான் சொன்னபடி செய்யாமல் உன் பொண்டாட்டியை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்னு வச்சுக்கோ, நான் நாண்டுக்கிட்டு செத்துடுவேன், சொல்லிட்டேன். அம்மா வழக்கம் போல தன் கடைசி அஸ்திரத்தை பயன்படுத்தி விட்டாள். சிறு வயசிலிருந்தே இப்படி சொல்லி சொல்லியே செந்திலை எல்லா விஷயத்துக்கும் பணிய வைத்து விடுவாள். செந்திலுக்கு அம்மா மேல் ரொம்ப பாசம். அதனாலேயே அம்மா எது சொன்னாலும் எது செஞ்சாலும் மறுக்கவோ எதிர்த்து பேசி சண்டை போடவோ அவனால் முடியாது. ஆனால் இப்பொழுது அவனுக்கே அம்மாவை பார்க்கவே வெறுப்பாயிருந்தது. தன் வெறுப்பையும் கோபத்தையும் சேன்னு ஒற்றை வார்த்தையில் கொட்டினான். ஒரு வார்த்தையையும் பேசாமல் வெளியேறினான். ஆட்டோவில் காத்திருந்த குழந்தைகளை பள்ளியில் கொண்டு போய் விட்டவன் ஆஸ்பத்திரிக்கு வந்து தனத்து முன் நின்றான். குழந்தையை அணைத்து கொண்டு அழுது கொண்டிருந்த தனம் செந்திலை கண்டதும் அழுகை நூடே, என்னையா நேற்று வீரமா பேசினையே, உங்க அம்மா கிட்ட சொன்னையா? என்னையும் குழந்தையையும் வீட்டுக்கு கூட்டி வர சொல்லி ஒத்துக்கிட்டாங்களா? தனம் கேட்க கேட்க செந்திலுக்கு பதில் சொல்ல வாயே வரவில்லை. தயங்கி தயங்கி, அழாதே தனம், பச்சை உடம்பு தாங்காது என்று மட்டும் சொன்னான். அட போயா, உங்க அம்மா என்ன சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ராணிக்கு அப்புறம் 4 வருஷம் கழிச்சு வாந்தி தலை சுத்தல்னு மசக்கு அறிகுறி ஒன்றும் இல்லாமல் மாசா மாதம் ஒதுங்கிக்கிட்டோம் இருந்ததில் இது வயிற்றுல வந்ததே தெரியாமல் போயிடுச்சு. திடீர்னு வயிறு கணக்குதேன்னு டாக்டர்கிட்ட வந்தா, என்னம்மா தாயமரியாதை சூளுண்டா, உன் வயிற்றுல 5 மாச பிள்ளை ஜம்முன்னு உட்கார்ந்துருக்கு, இனிமே கலைக்க முடியாது என்று டாக்டர் சொல்லி அனுப்பிட்டாங்களே. அப்போலேருந்து உங்கள் அம்மா என்னை மிரட்டிகிட்டே தான் இருந்தாங்க.
நானும் பைத்திய மாதிரி பிள்ளைக்கு பிள்ளை மசக்க அனுபவங்களை மாற்றிருந்தா பிறக்கிற பிள்ளையும் மாற்றி பிறக்கும்னு சொல்லுவாங்களே, அதனால் இது ஆம்பளையாத்தான் இருக்கும்னு நம்பிக்கிட்டு இருந்தேன். இப்படி கடவுள் என்னை சோதிச்சிட்டாரே. புலம்பி எழும் மனைவியை பரிதாபமாக பார்த்து கொண்டிருந்தவனை, செந்தில் சார், உங்களை டாக்டர் அம்மா வர சொன்னாங்க என்று வார்டு நர்ஸ் வந்து கூப்பிட்டாள். தனோ, நான் போய் டாக்டரை பார்த்துட்டு வரேன். நம்ம போல வசதி குறைஞ்சவங்களுக்கு டாக்டர் அம்மா கொஞ்சம் சகாயம் பண்ணுவாங்களாம். பிரசவத்துக்காகும் செலவில் பாதி கொடுத்தா போதுமாம், அது விஷயமாத்தான் இருக்கும் என்று சொல்லி போனவன் அன்று பூரா வரவில்லை. மறுநாளும் காணோம். தனத்துக்கு கவலையா இருந்தது. அவங்க அம்மாவோட சேர்ந்து கொண்டு இவரும் நம்மை ஒதுக்குகிறாரே, ஐயோ பாவம், அப்படியெல்லாம் செய்ய மாட்டாரே, தங்கமான மனுஷன், என் மேலே உசுரையே வச்சிருப்பாரே, ஆனாலும் ஏன் இப்படின்னு தெரியலையே. குழப்பமும் சமாதானமுமாய் தவித்தாள். ஒரு வழியாய் அன்று இரவுதான் செந்தில் தனத்தை பார்க்க வந்தான். என்ன ஆச்சுங்க, 2 நாளா இப்படி வராமலே இருந்துட்டீங்க? உங்க அம்மா போகக்கூடாதுன்னுட்டாங்களா? தனம் பதட்டமாய் வினவினாள். அட அசட்டு புள்ள, கொஞ்சம் உடம்புக்கு முடியல, வீட்டிலையே ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். என்னைய எங்கள் அம்மா ஒன்றும் செய்ய முடியாது. நாளைக்கு உன்னையும் குழந்தையையும் நம்ம வீட்டுக்கு தான் கூட்டி போக போகிறேன். கண்டதையும் நினச்சி குழம்பாம இப்போ தூங்கு என்று சாதாரணமாக சொன்னான். அதே மாதிரி மறுநாள் ஆஸ்பத்திரியிலிருந்து தன்னுடைய ஆட்டோவிலேயே மனைவியையும் குழந்தையையும் வீட்டுக்கு அழைத்து வந்துவிட்டான். சித்தப்பா மகன் கல்யாண நிச்சயம் செய்ய வந்துடுவான், அதுக்குள்ள வெரசா சமையலை முடிக்கணும்னு பகவதி ஓடி ஓடி விருந்து தயாரித்து கொண்டிருக்கும் போது சித்தப்பா மகன் ஃபோன் போட்டு சொன்ன விஷயம் பகவதிக்கு ரொம்பவே அதிர்ச்சியாயிருந்தது. சரியாக அந்த சமயம் வாசலில் ஆட்டோ வரவும் மகனும் மருமகளும் குழந்தையுடன் இறங்குவதை பார்த்து ஓடினாள். என்னப்பா செந்தில் இப்படி செஞ்சிட்ட? அதான் 2 நாளா யார்கிட்டையும் எதுவும் சொல்லாம வீட்லேயே படுத்து கிடந்தையா? உங்க மாமங்காரன் இப்பதான் ஃபோன் போட்டு நீ செஞ்ச விஷயத்த சொல்றான். இன்னைக்கு இங்கே வரவும் மாட்டானா? ஆமாம் அம்மா, எனக்கு நீயும் வேணும் தனமும் வேணும், அதனால தான் அப்படி செஞ்சேன். மாமாவுக்கு நானே ஃபோனை போட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன், அப்புறம் எப்படி வருவார்? எனக்கு நீயும் வேணுமா என்று பிள்ளையின் பாசம் பகவதியின் மனதை என்னவோ செய்தது. அவளை அறியாமல் தனத்திடமிருந்து குழந்தையை வாங்கி கொண்டாள். வாமா தனம், உள்ள உங்க அறைக்கு போய் ஓய்வெடுத்துக்கோ. மருமகளை கைத்தாங்களா கூட்டிட்டு போடா செந்தில் என்று அக்கறை காட்டி பேசவும் செய்தாள். தன் மாமியாரா இப்படி நடப்பதெல்லாம் கனவா நனவா புரியாமல் உள்ளே சென்ற தனம் ஆவலை அடக்க முடியாமல், நீங்க என்ன செஞ்சீங்க? உங்க அம்மா இப்படி மாறிட்டாங்களே.
சொல்றேன் தனம், உன்கிட்ட சொல்லாமலா இருக்க முடியும்? அன்னைக்கு டாக்டர் அம்மா கூப்பிட்டாங்கன்னு போனேனே, அவங்க அறையில யாரோ இருந்தாங்க. வெளியில பெஞ்சில் உட்கார்ந்தேன். அம்மா பாட்டுக்கு ஆண் வாரிசு வேணும், வேற கல்யாணம் கட்டிக்கோன்னு ஆகாத்தியம் பண்ணுறாங்களே, என்னால் தனத்தை விட்டு இருக்கவே முடியாதே. மனசுல கவலை அலையாஞ்சுக்கிட்டே இருந்தது. அந்த சமயம் உள்ளே இருப்பவர்களிடம் டாக்டர் சொன்னது என் காதில் விழுந்தது. ஏன் சார் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? உங்கள் மனைவி ரொம்ப வீக்காக இருக்காங்க. அவங்களுக்கு இப்போ குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ண முடியாது. ஏன் நீங்கள் நல்லா தானே இருக்கீங்க, நீங்களே பண்ணிக்கலாமே. உள்ளே யாருக்கோ சொன்னது எனக்கு சொன்ன மாதிரி இருந்தது. உடனே டாக்டரை கலந்து பேசி அவர் சொன்னபடி இதே ஆஸ்பத்திரியில் ஆண்கள் பிரிவு மருத்துவரிடம் போய் குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்து கொண்டு விட்டேன் தனோ. அம்மாவை சமாளிக்க எனக்கு வேறு வழி தெரியல. எனக்கு நீ வேணும் தனம். தனக்காக தன் மேலுள்ள பிரியத்தால் அவன் செய்த செயலில் தனத்தின் மனம் உவகையில் பொங்கியது. இவருக்குத்தான் என் மேல் எத்தனை பாசம்! நெகிழ்ச்சியில் கண்களில் நீர் துளிர்க்க கணவனின் கைகளை பிடித்து கண்களில் ஒற்றிக்கொண்டாள் தனம். கதை பிடித்திருந்தால் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.